Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
ரூபாய் நான்கு கோடி பணம் பறிக்கப்பட்டு மூன்று நாட்களாகிறது. ஏன் அமைதியாக இருக்கிறார்கள்? இதுதான் பாஜக மாடல் ஆட்சி. காங்கிரஸ் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என கூறவும் ஊழல் குறித்து பேசவும் மோடிக்கு என்ன தகுதி இருக்கிறது? அண்ணாமலையை நோட்டாவுக்கு கீழே அனுப்புவதற்கு தான் தமிழ்நாட்டில் பெரிய மாற்றம், பெரிய எழுச்சி இருக்கிறது. நோட்டாவுக்கு மேலே வர அண்ணாமலை முயற்சி எடுக்கட்டும். இந்தியா கூட்டணி கட்சியில் உள்ள வேட்பாளர்களிடம் பணமே இல்லை. டீ வாங்கி கொடுக்க கூட காசு இல்லை. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைமை அலுவலகத்தில் அக்கட்சி தேர்தல் அறிக்கையின் தமிழ் மொழிபெயர்ப்பை வெளியிட்ட போது அதன் மாநில தலைவர் selvaperunthagai இவ்வாறு பேசினார்.
அவர்களுடைய வேட்பாளர், அவர்களுடைய ஆட்சி, அவருடைய அமைச்சர்கள், அவருடைய பார்லிமெண்ட் மெம்பர்ஸ், அவருடைய எம்எல்ஏன்னா வழக்கு கிடையாது. எல்லாம் வந்து வாஷிங் மிஷின்ல கிளீன் ஆயிட்டு வந்துருவாங்க. கங்கையில குளிச்ச புனிதவான்கள் தான் அவங்க எல்லாம். வேற யாராவது ஒரு சுயேட்சை ஒரு மாநில கட்சியில அவர்களுக்கு எதிராக இருக்க கட்சி ஏதாவது ஒரு பத்து லட்சம் எடுத்திருந்தா கூட எல்லாரும் கடிச்சு குதறி இருப்பாங்க, வழக்கு போட்டிருப்பாங்க, சிறை பிடிச்சிருப்பாங்க. இதான் மோடி மாடல் ரூலிங்.
பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பெரிய மாற்றம் இருக்கு, பெரிய எழுச்சி இருக்கு. நோட்டாக்கு கீழே அவர் அனுப்புறதுக்கு, நோட்டாக்கு மேல வர முயற்சி பண்ணாரு.
பொதுவான ஒரு கேள்வி பார்க்கலாமா?
ஏங்க, காங்கிரஸ் பேர் இயக்கம் என்பது தேர்தலுக்கான இயக்கம் கிடையாது, இந்த மக்களுக்கான இயக்கம். பாஜக அப்படி கிடையாது. தேர்தல் வரும்போது வருவாங்க, உண்மைக்கு புறம்பான வாக்குறுதி கொடுப்பாங்க, மக்களை ஏமாத்துவாங்க. இந்த காங்கிரஸ் கட்டமைப்பு என்பது இந்த தேசத்தை பாதுகாப்பதும் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதும். பாஜகவுடைய ஐடியாலஜிக்கும் காங்கிரஸ் ஐடியாலஜிக்கும் ஏராளமான வித்தியாசம். மகாத்மா காந்தியடிகள் சொன்னது போல இந்த நாட்டுல எவர் ஒருவர் பிறக்கிறாரோ அவர் இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவரா இருந்தாலும் சரி, பார்சியா இருந்தாலும் சரி, புத்திஸ்டா இருந்தாலும் சரி, சீக்கியரா இருந்தாலும் சரி, இந்துக்களா இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சம உரிமை. ஆனா இப்படி பாஜகவில் சம உரிமைன்னு சொல்ல முடியுமா? சமத்துவத்தை நேசிக்காத கட்சி தான் பாஜக. அதோடைய குருநாதர்கள் தான் ஆர் எஸ் எஸ் உடைய இயக்க தலைவர்கள். அதனால மக்களுக்கான இயக்கம், மக்களுக்கான கட்சி பாஜகன்னு சொல்ல முடியாது. அதனுடைய சித்தாந்தம் வந்து பிரிவினைவாதம், பிரித்தாளும் கொள்கை, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே அதிபர், ஒரே மொழி. Thank you.